திட்டுறீங்க? எதுக்கு என்ன திட்டுறீங்க சொல்லுங்க. எதுக்கு என்ன திட்டுறீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன் நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் சொல்லாமல் நான் நீங்கள் இந்த வீடியோ நான் கட் பண்ண மாட்டேன். நீங்கள் எனக்கு கண்டிப்பாக சொன்னதான் ஆகணும். நான் என்ன எதுக்கு திட்டுறீங்க? நான் என் வீடியோ எது தப்பு இருக்கு நீங்கள் சொல்லுங்கள். எதுக்கு என்ன திட்டுறீங்க அதை சொல்லுங்கள். நீங்கள் சொல்லணும். நான் இப்போ லைவ்ல வந்திருக்கேன், லைவ் நீங்கள் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ பேசுங்க. நீங்கள் பேசினா எனக்கு தெரியும். நீங்கள் பேசுங்க. நான் வீடியோ தான் வந்திருக்கேன். நீங்கள் பேசணும்னு நான் புரிஞ்சுக்குவேன். நீங்கள் கண்டிப்பாக பேசுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பேசுங்க, பேசுங்க, ப்ளீஸ் பேசுங்க. என் வீடியோ நீங்கள் என் வீடியோ நான் உங்கள் லைவ்ல நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நான் கூட பேசுகிறேன், வீடியோவில் நான் பேசுகிறேன். நான் இப்போ உங்கள்கிட்ட தான் பேசுகிறேன். நீங்கள் பதில் கொடுங்க. நீங்கள் நான் உங்கள் வீடியோவில் நான் வந்திருக்கேன்ல, நீங்கள் பதில் பேசுங்க. நான் என்ன தப்பு பண்ணேன் அதை நீங்கள் சொல்லுங்கள். தயவு சொல்லுங்கள். நான் வீடியோ லைவுக்கு வந்திருக்கேன். நான் வீடியோவில் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் நான் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். தயவு செய்து நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன் அதை நான் உங்கள் வீடியோ நான் உங்களுக்கு வந்து எதுக்கு வந்திருக்கேன், நேரடியாக எதுக்கு வந்திருக்கேன்? நான் வந்து நீங்கள் உங்கள் கேட்குறோம் நான் பதில் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் இப்போ பேச மாட்டேங்க. நான் இப்போ உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். நாங்கள் ஃபோன் போட்டும் பேசியாச்சு, ஃபோனும் போட்டாச்சு. நீங்கள் ஃபோன் எடுக்கணும். நான் இப்போ ஃபோன் ரிங் ஆகுது, ஆனால் எடுக்க முடிக்கிறீங்க. அந்த ஃபோனு எதுக்கு வச்சிருக்கீங்க? எதுக்கு வச்சிருக்கீங்க அந்த ஃபோனை? எதுக்கு வச்சிருக்கீங்க? நான் எத்தனை வாட்டி ஃபோன் போட்டாச்சு. நீங்கள் நான் ஏன் மேலே தப்பு இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன். அதையும் சொல்ல முடிக்கிறீங்க. நான் எப்போ நீங்கள் தான் சொல்லணும். நான் இப்போ தான் நான் உண்மை பேசுகிறேன். நான் வீடியோ பலபடி பலபடி சொல்லணும்னா வீடியோ நான் பலபடி பலபடி சொல்லிட்டு தான் இருப்பேன். நான் வீடியோ தான் பேசியிருக்கேன். நான் எத்தனை வாட்டி உங்களுக்கு ஃபோன் போட்டேன், நீங்கள் எடுத்தீங்களா? ஆமாம், ஏன் மேலே தப்பு இருக்குது தப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களா? என்ன தப்பு பண்ணேன் அதை சொல்லுங்கள். நான் என்ன தப்பு பண்ணேன் அதை சொன்னால் தான் எனக்கு தெரியும். நான் இப்போ நான் லைவ், நான் வீடியோ லைவோ ஏதோ நான் படிக்காத மேடை இருந்தாலும் நான் வந்து லைவுக்கு வந்திருக்கேன். லைவுக்கோ வீடியோ எல்லாத்துக்கும் வந்திருக்கேன், சேர்ந்து வந்திருக்கேன் வைங்களா. நீங்கள் எதுக்கு நீங்கள் என்ன எதுக்கு திட்டுனீங்க அதை சொல்லுங்கள். எதுக்கு திட்டுனீங்க? நான் இப்போ நீங்கள் பேசுங்க. நான் உங்கள்கிட்ட ஃபோனில் லைவில் நம்ம லைவில் தான் பேசியிருக்கேன். நான் ஃபோனில் நான் வீடியோ எல்லாம் நான் எல்லாம் மொத்தத்தில் பேசியிருக்கேன். நீங்கள் பேசுங்கட்டா, நீங்கள் என்கிட்ட பேசுங்க. நான் என்ன தப்பு பண்ண அதை மட்டும் சொல்லுங்கள். நான் சொன்னதே நீங்கள் நினைப்பிய, சொன்னதே சொல்லிருக்கேன்னு நீங்கள் நினைப்பிய. நான் வந்து சொன்னதான் சொல்கிறேன். நான் வந்து நடக்க போகிறதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் தயவுசெய்து அது என்ன காரணம் என்ன பதில் அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். நான் நீங்கள் கேட்காம இந்த வார்த்தை கேட்காம நான் போக மாட்டேன். இந்த வீடியோ விட்டு நான் விலக மாட்டேன். நீங்கள் சொன்னதான் ஆகணும். நீங்கள் சொல்லுங்கள், தயவுசெய்து சொல்லுங்கள். நான் என்ன தப்பு பண்ணேன் அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ நான் எத்தனை வாட்டி ஃபோன் பண்ண தெரியுமா? எத்தனை வாட்டி ஃபோன் பண்ண தெரியுமா உங்களுக்கு? 60 வாட்டி ஃபோன் போட்டிருக்கேன். 60 வாட்டி உங்களுக்கு ஃபோன் போட்டிருக்கேன். நீங்கள் எடுத்து பேசுனீங்க. எடுத்து பேசும்போது நீங்கள் என்ன திட்டுறீங்க? நீ வீடியோ சரியில்லை அது சரியில்லைன்னு சொன்னீங்க. நான் எல்லா வீடியோ ஏன் பாருங்கள், ஷார்ட் வீடியோ பாருங்கள், எல்லா வீடியோ பாருங்கள். நான் யாருக்கும் தப்பு பண்ண மாட்டேன். ஆனால் நீங்கள் வந்து எதுக்கு வந்து எதுக்கு சொன்னீங்க? என்ன காரணம் எனக்கு தெரியும். எனக்கு சொல்லுங்கள், தயவுசெய்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ நான் இப்போ பலபடி நான் ஃபோன் அடிக்க போகிறேன். நான் பலபடி இப்போ இந்த தம்பி அந்த ஃபோன் எட்டாமா தம்பி, அந்த ஃபோன் எட்டுவா. அந்த ஃபோனை அந்த ஒரு ஃபோன் போடுமா, ஃபோன் போடு, ஃபோன் தயவுசெய்து ஒரு ஃபோன் போடுமா தம்பி, ஒரு ஃபோன் போடு. ரைட், அந்த ஃபோன் போடு. சும்மா ஒரு வீடியோ தம்பி, ஒரு வீடியோ தம்பி, அது ஒரு ஃபோன் போடு தம்பி, அது ஒரு ஃபோன் போட்டு வா. எட்டு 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 விட என்னென்னு கேட்போம். நம்ம அந்த வீடு நம்ம நம்ம நான் நம்ம மேலே தப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, என்ன காரணம் கேட்போம். ஆமாம், நம்ம மேலே தப்பு இருந்தால் கேட்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேளுங்க. அந்த என்ன நம்ம தப்புன்னு சொல்கிறாங்களா? அது என்ன தப்பு? நான் வீடியோ போட்டதை நான் எந்த இதாவது தப்பு பண்ணேன்னா, நான் ஏதாவது சொன்னேன்னா, நீங்கள் தான் என் மேலே தப்பு தப்புன்னு சொல்லிட்டுருக்கிறீங்க. என்ன தப்பு நான் பண்ணேன் அதை மட்டும் சொல்லுங்கள், சொல்லுங்கள். நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள். நான் எத்தனை வீடியோ எல்லாம் போட்டேன், எல்லாத்துக்கும் போட்டேன். அதாவது எல்லாத்துக்கும் போட்டேன்.
ஆனால் எல்லாரும் என்ன திட்டுறாங்களே, யாரே தெரிய மாட்டேங்குது. நான் என்ன தப்பு பண்ணனே தெரியலையே. எல்லா மக்களும் எழு திட்டுறாங்களே. ஆனால் பரவாயில்ல, திட்டுங்க, இல்லை திட்டுங்க, நல்ல மாதிரி என் மேலே கோவம் தான் திட்டுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு. ஆனால் மீண்டும் திட்டுங்க. நன்றி, நன்றி. என் வீடியோ பாருங்கள், தொடர்ந்து வந்து பாருங்கள். மீண்டும் நன்றி நன்றி அழைக்கிறோம். நன்றி, நன்றி. மீண்டும் வாங்க. நன்றி, நன்றி.